ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதன் முதலாக சத்தியமங்கலத்திலே போட்டியிட்டு எனது சித்தப்பா திரு கே செங்கோட்டையன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள்.
செங்கோட்டையன் அவர்கள் ஏராளமான கட்சிக்காரர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க. அது குறித்த விவரங்களை வந்து நீங்கள் வெளியிட இருக்கிறீங்களா?
அந்த பட்டியல் இன்னும் ஒரு சில தினங்களிலே பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவரையும் அழைத்து அந்த பட்டியல் வெளியாகும்.
எதுக்காக பணம் வாங்கியிருக்கார் சார்?
அது வந்து நீங்கள் அவர்களிடம்தான் அந்த கேள்வியை கேட்க வேண்டும்.
கட்சி நிர்வாகிகள்னா ஏற்கனவே அதிமுக இருந்த நிர்வாகிகள்கிட்ட வாங்கியிருக்காருங்களா சார்?
அதிமுகவில் இருந்த நிர்வாகிகளிடமும் வாங்கியிருக்கின்றார்கள், பொதுமக்களிடமும் வாங்கியிருக்கின்றார்கள், உறவினர்களிடமும் வாங்கியிருக்கின்றார்கள், நண்பர்களிடமும் வாங்கியிருக்கின்றார்கள்.
எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் சார் சுமார்?
அது பட்டியல் வெளியிடும் பொழுது உங்களுக்கு சரியான தகவல் தெரிவிக்கப்படும்.
பணம் கொடுத்து ஏமாந்துருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா சார்? உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் ஏதாவது இருக்குங்களா சார் அது வரைக்கும்?
இன்னும் அது போன்ற கம்ப்ளைண்ட்டுகள் வரவில்லை. ஆனால் வாய் மூலியமாக எங்களிடம் தெரிவித்திருக்கின்றார்கள்.
நேரடியாக அவரே தான் வாங்கியிருக்காரா சார்?
உங்களுக்கு பட்டியல் சமர்ப்பிக்கப்படும். இன்றைய தினம் இங்கே கோபி சட்டமன்ற தொகுதியிலே எனது பணிகளை துவக்க இருக்கின்றேன். மாண்புமிகு Eddapadiyar அவர்கள் என்ன கட்டளைகளை இடுகின்றாரோ அந்த கட்டளைகளை ஏற்று தொடர்ந்து இங்கே பணியாற்ற இருக்கின்றோம். அவர் வயதான காலத்திலே இங்கே அஇ அஇஅதிமுகவிலே யாரையும் முன்னேற விடாமல் செய்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது டிவிகேவிலே சென்று அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை முன்னேற விடாமல் செய்யும் பணியை துவக்கி உள்ளார் என்ற தகவல்கள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே பல செயல்பாடுகள் தவறாக நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. பல நபர்களிடம் பணம் பெற்று இன்னும் திருப்பி தரவில்லை என்று பல பேர் என்னிடம் புகார்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கின்றார்கள். நான் என்றும் கழக பணியில் இணைத்துக்கொண்டு இங்கே இரட்டை இலையிலே யாரை மாண்புமிகு Eddapadiyar அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கின்றார்களோ அவர் நிச்சயமாக ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே இங்கே வெற்றி பெறுவார். அதற்குண்டான பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவேளை மாண்புமிகு Eddapadiyar அவர்களால் எனது பெயர் சட்டமன்ற வேட்பாளருக்கு அறிவிக்கப்பட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே நடந்த சரித்திரம் மீண்டும் திரும்பும் என்பதை சித்தப்பாவை தோற்கடித்தார். நான் எனது சித்தப்பாவை தோற்கடித்தேன்.
சார், கோபி மக்கள் ஏன்